ஐயோ ஐயோ, ரெண்டு நாடி துடிக்குதுரியா? ரெண்டு நாடி துடிக்குது எப்படியா? ஏன் நீ மாசமா இருக்கடியா?
ஏ பாப்பா வர போகுது.
பாப்பா வரப்போதா? ஃபர்ஸ்ட் நைட்ல நடக்கல, பாப்பா வரப்போதுங்கிற.
இவனை கல்யாணம் பண்ணிட்டு தண்ணி எல்லாம் குளிக்க வர வேண்டியதா இருக்கு. பம்பு செட்டு வச்சு மோட்டர் போடணுமோ? ஏம்மா
ஐயோ divya divya divya, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
தண்ணி தூக்கலான்னு வந்தா மோட்டர் நின்னு போனா மயக்கம் வருது.
ஏன் மயக்கம் வருது? காலைல சாப்பிட்டியா சாப்பிடலையா?
ஆ
சாப்பிட்டே இல்ல, அப்புறம் என்ன மயக்கம் வருது?
தெரியல.
உடம்பு உடம்பு முடியலையா?
ஆ
உடம்பு முடியலையா? ஏன் என்ன செய்யுது என்னன்னு சொல்லு.
தெரியலையே. தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு, வாந்தி வர மாதிரி இருக்கு.
தலை சுத்துதா? வாந்தி வருதா? என்னன்னு சொல்ற?
ஆமா.
ஏன் என்னாச்சு உனக்கு? எங்கிட்ட கையா ஜுரமா? ஜுரங்கிற ஒண்ணும் இல்லையா? ஏதோ ஜீரணம் சாப்பிட்டுட்டியா?
ஆஹ் இல்லையே, தெரியல.
அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? இரு வர. ஏ என்னடி நாடி துடிப்பு ஒரு மாதிரியா இருக்கு? ஐயோ ஐயோ, ஏ ரெண்டு நாடி துடிக்குதுரியா? ஏ ரெண்டு நாடி துடிக்குது எப்படியா?
சரி அப்படின்னா என்ன?
ஏன் நீ மாசமா இருக்கடியா?
மாசமா இருக்கணா?
ஆமா, ரெண்டு நாடி துடிக்குது உன் கையில.
ஏ பாப்பா வர போகுது.
பாப்பா வரப்போதா? ஃபர்ஸ்ட் நைட்ல நடக்கல, பாப்பா வரப்போதுங்கிற. ஏய் என்ன நடந்தது சொல்லு. ஏ
உன் கூட பாப்பா இல்ல, நான் வேற ஒருத்தர் கூட இருந்தேன் அஃபேர்ல.
ஐயோ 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 கடவுளே, இது வெளில சொன்னா வெக்க கேடாச்சே. நான் என்ன பண்ணி தொடர்ந்தேன்னு தெரியல. ஏன் கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல. நானால உனக்கு காலில் விழுந்து கை கால அமுத்தி உன்னை கூப்பிடுறேன், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வாடி வாடின்னு. இப்படி நீ மாசமா வேற வந்து ஏன் எப்படி?
இது வேற ஒருத்தனோட அஃபேர்ல இருந்தேன்,
யார் இருந்தா?
என் லவ்வர் கூட.
ஐயோ நீ அவன் கூட போயிட்டு வீடியோ தானே போடுறேன்னு ஒரு மாசம் தங்கிட்டு வந்தா அதுக்குள்ள எப்படி நீ மாசமா இருக்கா? ஐயோ கடவுளே, நான் என்ன பண்றதுன்னே தெரியலையே. உன்னை நம்பி நான் கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி விட்டு வந்து உன் கூட கல்யாணம் பண்ணலாம் இருக்கேன்னு.
ஐயோ பாப்பா,
ஏன் என்ன பண்ணிட்டு இருக்க நீ? பாப்பா கீப் பண்ணிட்டு சந்தோஷப்படுற. ஏன் எனக்கு நான் என்னடி பதில் சொல்றது? ஐயோ கடவுளே, என்ன எவன்டி போயிட்டு வந்தா? எவன்ட்டு போயிட்டு வந்த சொல்லு சொல்லு, என் வாழ்க்கை ஆயிடுச்சா? ஏ சொல்லு, என்ன பண்ண என்ன பண்ண சொல்லு சொல்லு, என்னன்னு சொல்லு எனக்கு முடிவு.
ஏ போ. ஏ
ஏன் வந்தா? நீ கல்யாணம் பண்ணலன்னு தானே சொன்ன.
அவன் மேல உள்ள கோவத்தை வந்தேன்.
ஏன் என்னடி நீ வந்தது பரவாயில்ல, தனியால வந்திருந்த இல்லையா? வயிற்றுல புள்ளியோட தானே வந்திருக்கா?
ஆமா, அவன் கூட தான் வாழ்ந்தேன். கல்யாணம் முடிச்சா அவன் புள்ள தான் வயிற்றுல இருக்கு.
ஏன் அவன் கூட போன மாசம் போனேன் அவன் கூடயா, மூணாவது மாசம் போன கூட அவங்க கூட, ஏழு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே அவன் கூடயா? எந்த புள்ளடி உன் வயிற்றுல வளருது? கடவுளே, நான் என்ன பண்றதுன்னே தெரியலையே. இப்ப நான் என்னடி செய்யறது? நான் எப்படி எங்க வீட்டுல சொல்றது? நானு உன்னை கல்யாணம் பண்ணதே எப்படி சொல்றேன்னு இருக்கேன். இல்ல நீ வாங்கி வயிறு வாங்கி நிக்கிற வந்து நான் என்ன பண்றது சொல்லு? ஏ வாடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு சரி பண்ணிக்கலாம். ஏ அதையாவது செய்யுடு.
அப்புறம் நான் வரமாட்டேன்.
நீ என் கூட ஃபர்ஸ்ட் நைட்டு கூட நடத்த வேணாண்டி. உண்மை
தெரியாம நடந்துச்சு எனக்கு அவனோட.
ஏ தெரிஞ்சே தெரியாம நடந்ததே. நீ அழுவாதடி, நீ வேணும்.
அந்த பாப்பா என் உலகம்.
உன் உலக உயிருன்னா நான் என்னடி பண்றது?
என் பாப்பா, அந்த பாப்பா தான் எனக்கு வேணும்.
ஏ வேணாண்டி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஏ நான் சொல்றதை கேளுடி.
எனக்கு அவன் கூட குழந்தை பெத்துக்கிறதா சந்தோஷம்.
ஐயோ கடவுளே, நான் நான் சொல்றதை கேளா. வேணாம் divya, நான் சொல்றதை கேளு. வா ஹாஸ்பிட்டல் போவோம். நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஏதாவது பண்ணலாம். முடியா? வா வா வா, உன் உடம்ப காட்டி நல்லா சுத்தப்படுத்தும்.
முடியாது எனக்கு. எனக்கு என் குழந்தை.
எனக்கு நீ வேணும்டி. நான் ஏற்கனவே குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்கேன்டி. கடவுளே, எனக்கு இதுவும் தேவை இதுவும் தேவை, என்ன பண்றது? நீயும் தேவை என் குடும்பம் தேவைன்னு நினைச்ச நல்ல பதிலடி கொடுத்துட்டா கடவுள். வா divya, divya, அப்ப இன்சுல மட்டும் என் பேர்ல போட்டுக்கலாம்னு நினைக்கிறியா? உன் புள்ள பேர்ல இன்சுல யார் பேரு போட்டுக்குவா?
என் குழந்தைக்கு
என் பேரை போட்டுக்குவா, அவன் பேரை போட்டுக்குவா?
அவன் பேர் தான் போடுவேன்.
அப்புறம் எதுக்குடி நாங்க என்ன தாலி இது உனக்கு?
அவன் மேல உள்ள கோவத்துல உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஷோ கடவுளே, அப்ப என் மேல உள்ள பாசத்துல கட்டலையா?
இல்ல, அவன் என்ன அவன் என்ன அடிச்சு விரட்டினா அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஏன் இப்படி பண்ண? ஏன்டி
தெரியாம நடந்து போச்சு. ஆனா இந்த குழந்தைய நான் கலைக்க மாட்டேன். இந்த குழந்தைக்கு நீ தான் அப்பா.
ஏ தெரியாம நடந்தாலும் வேணாண்டி, நம்ம தெரியாம நடந்ததா தெரியாமயே பண்ணிடுண்டி.
இந்த குழந்தைக்கு நீ அப்பாவா ஏத்துக்கோ.
ஏன் வேணாண்டி, நம்ம வாரிசு இருக்கட்டும், உனக்கு எனக்கு சேர்ந்த வாரிசு இருக்கட்டும்.
அதெல்லாம் முடியாது.
ஏன் இதெல்லாம் ஊர் உலகத்துக்கு ஏத்துக்காதறியே, ஏத்துக்க முடியாதுறியே.
நீ அப்படிதான் ஏத்துக்கணும்.
நாளைக்கு கேவலம் ஆயிடும் உலகத்துல தெரிஞ்சுன்னா, அதை விட கேவலம் என்ன?
இது என் லவ்வரோட இது என் லவ்வரோட குழந்தை.
ஏன் என் குழந்தைய வயித்துல சோமாடியே நீ அந்த குழந்தைய வேணாம் நமக்கு, வா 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 போவோம். ஏ வா வா divya, ஹாஸ்பிட்டல் போவோம் வா divya. divya உனக்கு கையெடுத்து கும்பிடுற வா divya.
முடியாது.
நான் சொல்றது இல்ல divya, நான் என் மான மரியாதைலாம் போவோம் கையில தான் இருக்கு.
அந்த குழந்தை தான் என் குழந்தை. எனக்கு குழந்தை தான் என் குழந்தை. எனக்கு அது தேவையில்லை. எனக்கு அந்த குழந்தை என் குழந்தை. நீ அப்பா
ஏன் எனக்கு எப்படி சொல்றது பொண்ணா புரிஞ்சுக்கியா?
அதெல்லாம் முடியாது.
ஏ divya, ஏன் உயிரை வாங்குற divya, வா divya, அந்த குழந்தை வேணாம், அந்த குழந்தை வேணாம், வேணாம் divya.
வலிக்குது. ஐயோ, எனக்கு என் குழந்தை தான் வேணும்.
divya என் வாழ்க்கை எப்படி வீண் பண்ணிட்டியே, அந்த கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு வந்தனே பாவி, என்ன இப்படி ஏமாத்திட்டியே.
எனக்கு அடிக்கிறே ஆர்த்தி குழந்தை.
வரா இரு, நான் போயிட்டு கூட்டு நியாயம் எல்லாம் சொல்லுவாங்க.
இது எப்பா
நான் ஏய் என்னடி சொன்னா? வர வர இரு, அந்த வரேன்.
எனக்கு இந்த